SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு கருப்பு சட்டை Hf சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல பெரு மாடுங்க, செம குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன சொல்கிறோம் அப்படின்றத முழுசாக கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகில் தலை சிறந்த செம்ம குவாலிட்டியான ஒரு Hf சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு 20 முதல் 30 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது பாருங்கள், நல்ல நீர் மேலே இருக்குது, செம்ம குவாலிட்டி, நல்ல அகலம், நல்ல நீட்டு போக்கு, முகலட்சணம் வேறு லெவலுங்க, அடிச்சுக்கவே முடியாது, வேறு லெவல் முகலட்சணம், நல்ல மொட்டை டைப்பில் அழகான ஒரு Hf சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கே இந்த மாடு 15 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு அதை விட கூடுதலான கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. இந்த முகலட்சணம்லாம் ரொம்ப அரிதாக கிடைக்குங்க. இதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. செம்ம குவாலிட்டியான மாடுங்க, மடி நல்லாவே எடுக்கும். ஸோ ஒரு 20லேருந்து 30 நாள் வரைக்கும் பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பால் மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். ஒரு குடும்பத்தை தாராளமாக காப்பாற்றுங்க. இந்த மாடு வாங்கி ஒரு கட்டுத்தரையில் கட்டணுன்னா எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த மாடு நல்ல தரமான மாடாக அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, நல்ல பாடி பில்டிங்கில் அமைஞ்சிருக்கு. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது, தனித்தனியாக இருக்குது, நல்ல பூ காம்புகளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஒரு 15 லிட்டர் கறந்த மாடு கண்டிப்பாக ஒரு 17 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்டயே விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாமும் நீங்கள் பார்த்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை தாராளமாக பிக் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 76,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டோட உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். நிச்சயமாக நல்ல ஒரு குவாலிட்டிலே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.